புவனகிரி அருகே சிறப்பு கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த பொதுமக்களால் பரபரப்பு. மகளிர் சுய உதவிக்குழுவில் முறைகேடு நடப்பதாக குற்றச்சாட்டை வைத்த பெண்கள் வாக்குவாதம். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மருதூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 100 நாள் வேலை திட்டம் குறித்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மகளிர் சுய உதவிக்குழுவில் முறைகேடுகள் நடப்பதாக கூறி கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். அங்கிருந்து அதிகாரிகள் கிளம்பி சென்றனர். மருதூர் ஊராட்சியில் மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் 11 குழுவாக ஒவ்வொரு குழுவிலும் 13 நபர்களை கொண்டு ஒருங்கிணைத்து செயல்பட்டு வருகிறது. இதில் தற்போது தமிழ்நாடு அரசு மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் மருதூர் ஊராட்சியில் கறவை மாடு வளர்ப்பு குறித்து பயிற்சி நடைபெற்றது. இது குறித்து வெளிப்படையாக இதர மகளிர் குழுவினர்களுக்கு தெரிவிக்காமல் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் முக்கிய பொறுப்புகளில் செயல்பட்டு வரும் நிர்வாகிகள் பாரபட்சத்துடன் பயிற்சி குறித்து தாங்களுக்கு தேவையான நபர்களை தேர்வு செய்து 30 நபர்களுக்கு மட்டும் பயிற்சி அளிக்கப்பட்டு திட்டத்தின் மூலம் சில்வர் வாளி வழங்கியதால் மீதமுள்ள மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து கிராம இ-சேவை மையத்தில் நடைபெற்ற தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தணிக்கை குழு சிறப்பு கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து அங்கிருந்து சுய உதவிக்குழு உறுப்பினரிடத்தில் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஊராட்சியில் பரபரப்பாக காணப்பட்டது.
தலைவி இந்த பொறுப்புல இருக்கு. அது வந்து இப்போ எல்லாம் மாட்டு லோனு எல்லா லோனும் இப்போ கொடுத்தாங்க. எல்லா லோனுக்கும் அதுதான் பொறுப்பில் இருக்கு. அது பார்த்து பார்த்தா சொந்தக்காரங்களாவே பங்காளி நாத்தனாரு பங்காளி மித்த பேர் அவங்க சொந்தக்காரங்க மட்டும் தான் கொடுக்குது. எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கவே இல்லை. நாங்கள் படு ஏழை குடும்பம், ஏழைப்பட்ட குடும்பம். நாங்கள் கேட்டதுக்கு 60 பேர் லிஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு இருக்குது, நான் எதுவுமே தர முடியாது, உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லுது. அதுக்கு என்ன வேலை? அதுக்கு முதல்ல காரணத்தை சொல்லுங்க. நாங்கள் கேட்டதுக்கு 40 பேருக்கு கொடுத்துருக்காங்க. நேற்று 40 பேருக்கு நோட்டு வாளி பேனா எல்லாம் கொடுத்துருக்காங்க. கருவ மாட்டு உள்ள பொருள் எல்லாம் கொடுத்துருக்காங்க.